புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
tiruppur ல இந்து முன்னணி பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கொலையாளிகளை கைது பண்ணணும் அப்படின்னு பல கட்ட போராட்டங்கள் நடந்து வந்த நிலைமையில அந்த இந்து முன்னணியைச் சேர்ந்த முன்னாள் பிரமுகர்களை இந்த கொலையில் ஈடுபட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
hindu munnani அமைப்பின் tiruppur வடக்கு ஒன்றிய தலைவராக இருந்து வந்த பாலமுருகன் கடந்த புதன்கிழமை அதிகாலை அவர் வீட்டிற்கு அருகிலேயே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த tiruppur வடக்கு காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து 3 தனிப்படைகள் அமைத்து சம்பவம் நடந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் கொலையாளிகளில் ஒருவரை போலீசார் கைது செய்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் உடலை வாங்க மாட்டோம் என tiruppur அரசு மருத்துவமனை முன்பு 100க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இது அந்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது.
6 மணிக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு இருக்காங்க சார். யார் கொலை பண்ணாங்கன்னு தெரியல. 3 மணிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. யார் வர சொன்னாங்கன்னு தெரியல எங்களுக்கு. ஃபோன் இது வந்து ஃபோன் பண்ணாங்களா, அதை வச்சு கண்டுபிடிக்க சொன்னா அது வந்து கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. 3 மணிக்கு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி இவர் கீழே போயிருக்காரு. நல்லா அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருக்கவங்க யாருமே எந்திரிச்சு பார்க்கல. சவுண்டு கேட்டிருக்குமா இருக்காதா? யாருமே எந்திரிச்சு பார்க்கல. எல்லாத்துக்கும் ஃபோனும் போயிருக்கு, யாருமே எடுக்கல. நாங்க என்ன பண்ணோம், கிரவுண்ட்ல வந்து இப்போ 3 மணிக்கு, 4 மணிக்கு, 1 மணிக்கு, எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ண நிமிஷத்துக்கு இது எந்திரிச்சு போயிருவாங்க. என்னைய கூட தனியா விட்டுட்டு கிளம்பி பசங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போயிருவாங்க.
பசங்களுக்கு ஒரு பிரச்சனைனா விட மாட்டாங்க, முத ஆளா நிப்போம்.
கிரவுண்ட்ல வந்து ஏதாவது பிரச்சனை பாலாண்ணா வாராருன்னு சொன்னா போதும் சண்டையை நிப்பாட்டிட்டு அவங்க அவங்க ஒதுங்கி போயிருவாங்க சார். ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணாதவங்க எப்படி சார் இப்படி இது பண்ண தெரியுது உங்களுக்கு? ஆம்பளையா இருந்தா நேர்ல வந்து செஞ்சிருவாங்க. பொம்பளையா இருக்க போய் தானே சார் நைட்ல வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லி இது பண்ணிருக்காங்க.
எங்களுக்கு வேற ஒண்ணுமே இல்ல சார்.
எங்களுக்குன்னு வந்து 6 மணி
போன் எவன் பண்ணான்னு தெரியணும் எங்களுக்கு, அது போதும். கொலை செஞ்சானா கண்டுபிடிச்சு எனக்கு போன் பண்ணா தெரியணும்.
இருமா இருமா ஃபோன் பண்ணது யாருன்னு தெரியணும்.
3 நாளா போன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க.
சார் இது பண்ணிருக்காங்க.
இரு. 6 மணிக்கு எங்களுக்கு 6 மணிக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்சு சொல்றேன் இருக்காங்க.
பிளான் பண்ணாம யாரும் செஞ்சிருக்க முடியாதுங்க சார்.
6 மணிக்குள்ள சொன்னா மட்டும் தான் என் புருஷன் பணத்தை நான் வாங்குவேன், இல்லாட்டா நான் வாங்கவே மாட்டேன். இங்கேயே தான் நாங்க உட்காந்துருப்போம்.
இந்நிலையில் போலீசார் கொலையாளிகளை தொடர்ந்து தேடி வந்த நிலையில் இந்த விவகாரம் அரசியல் கொலையாக சாயம் பூசப்பட்ட நிலையில் அது மேலும் மக்களிடையே உக்கிரத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த இந்து முன்னணி முன்னாள் நிர்வாகியான சுமன் மற்றும் அவரது நண்பர் தமிழரசன் ஆகியோரை தனிப்படை போலீசார் பிடித்து ரகசிய இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் நரசிம்ம பிரவீன் மற்றும் அஸ்வின் ஆகியோரை தேடி வரும் நிலையில் பிடிபட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த முன் விரோதத்தில் இந்த கொலை நடந்ததாக கூறப்படும் நிலையில் சுமன், தமிழரசன் ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் நரசிம்ம பிரவீன், அஸ்வின் ஆகியோரை தேடி வரும் நிலையில் அவர்கள் இருவரையும் கைது செய்த பின்னரே கொலைக்கான முழு விவரங்கள் குறித்து தெரிய வரும்.
கொலை வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வரும் நிலையை பார்க்கிற பொழுது எண்ணம் பதபதைக்கிறது. நாளொன்றுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சியின் வாயிலாக அறிகிற பொழுது கொலை சம்பவம் இல்லாத ஒரு செய்தியை நாம் காண முடிவதில்லை. காரணம், எல்லா பிரச்சனைக்கும் தானே முன்னின்று தனக்கான நியாயத்தை பெற்றுவிட வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோர் மனதில் இருக்கிறது. அதாவது சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோபாவம். சட்டத்தை நம்பினால் சட்டம் பாதுகாக்கும், சட்டத்தின் வழியிலாக சென்று தன் நீதியை நிலைநாட்ட முடியும் என்கிற நம்பிக்கையை அரசு ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும். அரசனுடைய நிர்வாகத்திற்கு அரசு சார்ந்த துறைகள், காவல்துறையாகட்டும், வருவாய்த்துறையாகட்டும், நீதித்துறையாகட்டும், இவையெல்லாம் அரசனுடைய நற்பெயருக்கும் அரசு எண்ணிக்கொண்டிருக்கின்ற உயர்ந்த நோக்கத்திற்கும் பாடுபட வேண்டும். ஒவ்வொரு குடிமகனும் எல்லா பிரச்சனைகளையும் தனக்குத்தானே தீர்த்து கொள்ள முடியாது. அப்படி தீர்த்து கொண்டால் அது சட்டத்தின் ஆட்சி என்கிற ஒரு தன்மைக்கு மிகப்பெரிய குந்தகத்தை ஏற்படுத்திவிடும். எனவே காவல் நிலையத்தை தேடி வருகின்ற ஒரு சின்ன மனுவின் மீது அதை சின்ன பிரச்சனை என்று பார்க்காமல் சமூகத்தை அமைதியாக நாம் வழிநடத்தி செல்லக்கூடியதற்கு ஒரு வாய்ப்பை ஒரு மனுவின் மூலமாக ஒரு குடிமகன் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் அந்த காவல்துறையில் மனு விசாரணை செய்கிற அந்த அதிகாரிகள் அணுகி அந்த பிரச்சனையுடைய துவக்கத்திலேயே அதை துடைத்தெறிந்து விட வேண்டும்.
முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படக்கூடிய நிலைமையில ஏற்கனவே சுமன், தமிழரசன் இந்த ரெண்டு பேரையும் போலீசார் கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தலைமறைவாக இருக்கக்கூடிய நரசிம்ம பிரவீன், அஸ்வின் இவங்களை முழுசா விசாரணை பண்ணாதான் கொலைக்கான முழு விவரம் தெரிய வரும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.